ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மஞ்சள் பூசணிக்காய் கறி தான் பண்ண போகிறோம். இந்த மஞ்சள் பூசணிக்காய் கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கறி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 3 வரமிளகா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு பூசணிக்காவை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ புளிக்கரைசலை ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம்.
இப்போ ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டியான மஞ்சள் பூசணிக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.